ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் குழந்தைகளுக்கு ஏற்படும் நெஞ்சு சளி மற்றும் இருமலை போக்கும் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத வீட்டு வைத்தியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானவை கருந்துளசி மற்றும் குறுமிளகு. கருந்துளசி சாதாரண துளசியை விட காரம் கம்மி, அதனால குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு ஏற்றது. மேலும் கருந்துளசியும் குறுமிளகும் அருமையான கோழை அகற்றிகள். தொடர்ந்து 3 நாள் இந்த கருந்துளசி ஜூஸை குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நெஞ்சு சளி மற்றும் இருமல் தொல்லையிலிருந்து சீக்கிரமே விடுபடுவாங்க. இந்த kai vaithiyam செய்யறதுக்கு முதல்ல ஒரு கைப்பிடி கருந்துளசியை கழுவி மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இப்போ கூட 1 அல்லது 2 சின்ன குறுமிளகு கூட சேருங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் காய வச்சு தண்ணீர் சேருங்க. இப்போ இதை நல்லா அரைச்சு ஒரு வடிகட்டியில் எடுத்து ஒரு ஸ்பூனால் அழுத்துனீங்கன்னா சுத்தமான கருந்துளசி ஜூஸ் கிடைக்கும். சில குழந்தைகள் இதை குடிக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அளவு தேன் சேர்த்து நல்லா கலக்கி கொடுங்க. 1லேருந்து 2 வயது குழந்தைகளுக்கு 2 டீஸ்பூன் ஜூஸும், 3லேருந்து 5 வயது குழந்தைகளுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஜூஸும், 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஜூஸும் தினமும் ஒரு தடவை 3 நாளைக்கு கொடுங்க. நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.